Minjur Supreme Power Tech Pongal விழா கால சலுகையாக அவர்களிடம் வாங்கும் பேட்டரிகளுக்கு 10 முதல் 15% வரை தள்ளுபடி விலையில பேட்டரி விற்பனை செய்யறாங்க. இந்த அரிய வாய்ப்பினை பயன்படுத்தி உங்க வீட்டில் உடனடியாக இன்வெர்டர் பொருத்தி தடையில்லா மின்சாரத்தை பெற்றிடுங்க. மேலும் விவரங்களுக்கு 9840012088 மற்றும் 8825973233 என்ற எண்ணிற்கு கால் செய்யுங்கள். சுப்ரீம் பவர் டெக், மீஞ்சூர் காவல் நிலையம் எதிரில்.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். 04427935803, mobile 9962194022.
மாணவர்கள் அப்படியே நில்லுங்க. முதல்ல கேர்ள்ஸ் அப்படியே போயிடுங்க. பேக் சைடு ஒரு லைன்ல போயிடுங்க பார்க்கலாம். மாணவர்கள் அப்படியே நில்லுங்க. கேர்ள்ஸ் அப்படியே போயிடுங்க. மாணவர்கள் நிற்கணும்.
விடாங்க விடாங்க. ரெண்டு பேரும் எங்கே போயிருந்தீங்க, திருப்பி வந்தீங்களா?
ஆ.
என்ன ஆச்சுன்னு அப்படியே நின்ட்டீங்க?
வர சொல்ல நேஷ்னல் ஆந்தம் பாடினாங்க, அது அப்படின்னு.
நேஷ்னல் அதனால் அப்படி
எங்கேருந்து வர சொல்ல?
தோ.
இங்கேருந்து வந்தீங்க. அப்போது
வந்து நேஷ்னல் ஆந்தம் பாடினாங்க, அதனால் அப்படியே
அங்கே நேஷ்னல்.
நேஷ்னல் ஆந்தம் பண்ணா அப்படி நிற்கணும்னு சொன்னாங்களா?
நாங்கள் நின்னோம்.
இல்லை யாருன்னா சொன்னாங்களா உங்களுக்கு? இல்லை எப்படி தெரியும் இப்படி நேஷ்னல் ஆந்தம் பண்ணா
தெரியும், இது வந்து நாட்டோட பற்று.
அதனால் அப்படி நின்ட்டீங்க? உங்கள் பேர்?
என் பேர் சக்திவேல், இவர் பேர் கமலேஷ்.
என்ன மீடியம் படிக்கிறீங்க?
நான் வந்து நாங்கள் ரெண்டு பேருமே இங்கிலீஷ் மீடியம். அவர் ஏ, நான் பி.
நல்லா படிப்பீங்களா? எந்த ஊர்?
நான் திருவள்ளுவர்.
ராமநாதபுரம், இவர் வந்து திருவள்ளூர்.
குட்.
ஸ்கூலா?
ஆ.
திருவெல்லைவாயில் ஸ்கூல்.
இது ஒரே ஸ்கூல் தான் நடத்துதா?
ஒரே ஸ்கூல்.
ஆமாம், காட்டூருக்கு அடுத்து தான்.
இதா?